இந்த மூன்று கிரிமினல் சட்டங்களை எதிர்த்து நடைபெறும் இந்த போராட்டத்திற்கு என்னுடன் வந்திருக்கும் எனது சக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் சுப்பராயன் அவர்களே, அண்ணன் செல்வராஜ் அவர்களே, வழக்கறிஞர் சகோதரர்களே, சகோதரிகளே, அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பத்து ஆண்டுகள்ல பாரதிய ஜனதா கட்சி சாதிச்சது என்னன்னா, தினமும் இந்த தேசத்தை ஒரு போராட்ட களமாக ஆக்கி வைத்திருக்கிறது தான் அவர்களுடைய ஒரே சாதனை. பக்கத்துல என்னுடைய சகோதரிகள் போராடி கொண்டிருக்கிறார்கள் முப்பத்தி மூன்று பர்சன்ட் இடஒதுக்கீடுக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும். இங்க நம்ம வழக்கறிஞர்கள் எல்லாம் போராடி கொண்டிருக்கிறோம். இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்தியாலேயே வந்து தேசத்தின் மீது தாக்குதல் தொடுக்கப்படுகிற, சாதாரண மக்கள் மீது தாக்குதல் தொடுக்கப்படுகிற ஒவ்வொரு முறையும் முதலில் விழித்துக் கொள்கின்ற தனது எதிர்ப்பை மிக காட்டமாக பதிவு செய்கின்ற ஒரு மாநிலம் எது என்றால் அது தமிழ்நாடு தான். அதற்கப்புறம் தான் இந்தியாலேயே முதல்ல விழிச்சுக்குவாங்க. நம்ம நீட் அதற்கு ஒரு சாட்சி. நீட் அறிவிக்கப்பட்ட காலம் முதற்கொண்டு நம்ம வந்து ஒரு மிக கடுமையான ஒரு எதிர்ப்பை நம்ம பதிவு செய்து வருகிறோம். ஆனா இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாரதிய ஜனதா கட்சியை தவிர அவர்கள் கூட்டணி கட்சி உள்ளிட்ட அனைத்து கட்சிகளுமே இன்று நீட்டுக்கு எதிராக இருக்கிறது. அன்னைக்கு நம்ம பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் வந்தார்கள். அன்னைக்கு நீட்டை பத்தி பேசினப்ப தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னார்கள், இந்தியா கூட்டணி கூட்டத்துல நீட்டை பத்தி தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் ஒரு விரிவான பிரசன்டேஷன் கொடுங்க, அதற்கப்புறம் அது குறித்து விவாதிக்கலாம் என்று. இன்று தமிழ்நாட்டை சேர்ந்த வழக்கறிஞர்கள் இன்று மூன்று கிரிமினல் சட்டங்களுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் இருந்து திரண்டு வந்திருக்கிறார்கள் என்று அவர்களுக்கு நான் நேற்று தெரிவித்தேன். இன்று அவர் நாடாளுமன்றத்தில் பேச இருப்பதால் இங்கு வர முடியவில்லை. முடிந்தவரை வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகளை இன்று மாலை சந்திப்பதற்கு முயற்சி செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அவருடைய ஆதரவும் காங்கிரஸ் கட்சியின் ஆதரவையும் இந்த போராட்டத்திற்கு தற்போது நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பத்து வருஷமா ஏற்கனவே இந்தியா ஒரு போலீஸ் ஸ்டேட்டா தான் இருக்கு. இந்த இந்த மாதிரி ஒரு கடினமான காலகட்டத்தில் ஒரு நீதிமன்றத்தில் நின்று வெறும் நம்பிக்கையை மட்டும் வைத்துக் கொண்டுதான் இன்னைக்கு நீங்க எல்லாம் போராடிக்கிட்டு இருக்கீங்க. சட்ட புத்தகங்கள் ஆட்களுக்கு தகுந்த மாதிரி வளையிறதை நம்ம பார்க்கிறோம். அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான அறிவிக்கப்படாத அவசர நிலை இருக்கின்ற ஒரு காலகட்டத்தில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திற்கு உள்ளும் வெளியிலும் மிகப்பெரிய கடுமையான போராட்டத்தை குறிப்பாக தமிழ்நாட்டை சேர்ந்த வழக்கறிஞர்கள் முன்னெடுத்திருப்பதில் எங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும். இந்த போராட்டம் நேற்று வழக்கறிஞர்கள் சங்கங்களை சேர்ந்தவர்கள் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது எனக்கு புரிஞ்சது என்னன்னா, N I A க்கும் இன்னைக்கு நம்ம ஊர்ல இருக்கிற சாதாரண போலீஸ் ஸ்டேஷனுக்கு எந்த வித்தியாசமும் கிடையாது. யாரு வேணாலும் வந்து, யாரு வேணாலும் எந்த மாநில போலீஸ் வேணாலும் வந்து எந்த மாநிலத்தில் இருக்கிற யாரையும் வழக்கறிஞர்களையோ எதிர்கட்சியை சேர்ந்தவர்களையோ சாதாரண மனிதர்களையோ கூட்டிட்டு போய் எத்தனை நாள் வேணுமானாலும் வைத்திருக்கலாம். குறைஞ்சபட்சம் அவங்களை வந்து நீதிபதியிடம் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வேண்டிய தேவையில்லை, தாசில்தாரிடம் பண்ணினால் போதுங்கிற ஒரு சூழல் இருக்கு. இதை விட மோசமான ஒரு சட்டத்தை ஒரு ஜனநாயக நாட்டில் என்னைக்குமே எதிர்கொள்ள முடியாது. ஒரு பேருக்கு தான் இன்று இந்தியா ஜனநாயகமாக இருக்கிறதே ஒழிய வேறு எந்த விதத்திலும் அது ஒரு ஜனநாயக நாட்டுக்குரிய எந்த ஜனநாயக தன்மையும் கொண்டதாக இல்லை. அதற்கு எதிரான போராட்டத்தை தான் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியும் நம்ம தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த போராட்டம் மிக நிச்சயமாக வெற்றி பெறும். நீங்க விவசாய சங்க விவசாய மூன்று விவசாய சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட பொழுது அந்த சட்டங்களை பார்த்து நாங்கள் அதிர்ந்து போனோம். அவ்வளவு மோசமான ஒரு சட்டம். அந்த சட்டத்தை வாபஸ் வரவே முடியாது, வாபஸ் என்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது என்று சொன்னவர்கள் எல்லாம் இன்று தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். ஆனால் விவசாயிகளுடைய கடுமையான போராட்டம் நரேந்திர மோடி அரசை பணிய வைத்தது. இன்று அன்றை விட மேலும் ஒரு பலவீனமான அரசாங்கமாக நரேந்திர மோடி அரசாங்கம் டெல்லியில் இருக்கிறது. அதை நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது பிரதமர் தலைகுனிந்து அமர்ந்திருந்தார். இன்றும் தலைவர் பேச இருக்கிறார். பிரதமர் அனைவரும் வரமாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இன்று மக்களின் குரலாக தமிழ்நாடு, தமிழ்நாட்டின் வழக்கறிஞர்கள் தமிழ்நாடு ஒலிப்பது என்பது மகிழ்ச்சி. இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.